அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வருகின்ற இந்த அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசை அப்படின்னு சொல்கிறாங்க. மகாளய அமாவாசை. ஒவ்வொரு மாதம் அமாவாசை வருகிறது. இருந்தாலும் இந்த அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த அமாவாசையில் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான தவறுகள் செய்யக்கூடாது, வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன. நான் உங்கள் seenuvasan tamilselvi mani. இதுபோல் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இந்த மகாளய அமாவாசை ஆரம்பிக்கிற நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு பத்து முப்பத்தைந்து முதல் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டு முப்பத்தி நாலு. இந்த மகாளய அமாவாசையில் மிகவும் விசேஷமான விஷயம் என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதம் வருகின்ற முதல் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் மங்களபட்சம் நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, இந்த ஒவ்வொரு நாளும் நம்முடைய முன்னோர்களை நினைத்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மகாலயபட்ச நாட்களை நம்மளால் வழிபாடு செய்ய முடியலன்னா இந்த அமாவாசை நாள் அன்றுனாச்சும் நம்ம வழிபாடு செய்யணும். இதுதான் மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பதினாலு நாளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த பதினைந்தாவது நாள் வரக்கூடிய அமாவாசை தான் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பதினாலு நாள் நம்மளால் வழிபாடு செய்ய முடியல, தினமும் பூஜரையில் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா இந்த மகாளய அமாவாசை அன்னைக்குனாச்சும் நம்ம படையலிட்டு வழிபாடு செய்யணும். பொதுவாகவே அமாவாசை என்றால் நாம் தானம் தர்மம் செய்ய வேண்டும். இந்த அமாவாசைக்கும் நாம் தானம் தர்மம் செய்வதன் மூலம் நம்ம தெரிந்தும் தெரியாமல் செய்யக்கூடிய பல்வேறு விதமான பாவங்களாக இருக்கக்கூடிய கர்ம பலன்கள் குறையும், பாதிப்பு ஏற்படாமல் இந்த தானம் தர்மம் நம்மளை காக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காகத்திற்கு உணவு வைப்பது, பசுமாட்டிற்கு உணவு வைப்பது, மேலும் எந்தவித உயிரினங்களாக இருந்தாலும் சரி, அந்த உயிரினங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவையோ தாகத்திற்கு தண்ணியோ நீங்கள் தானமாக வழங்கினீங்க அப்படின்னா அப்படி ஒரு நல்ல விசேஷம், அப்படி ஒரு நன்மைகளும் நம்ம வாழ்க்கையில் செய்த பாவங்களால் உண்டான கர்ம பலன்கள் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய விலங்குகள், நாய், பூனை இவற்றுக்கூட நீங்கள் உணவை தானமாக வழங்கலாம். மேலும் இந்த அமாவாசை நாள் அன்று இல்லாதவர்களுக்கு உணவை நீங்கள் தானமாக வழங்கலாம், உடைகளை நீங்கள் தானமாக வழங்கலாம், கொடையை கூட தானமாக வழங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் காலணிகளை கூட நீங்கள் தானமாக வழங்கலாம். இதுபோல் இல்லாதவர்களுக்கு, ஏழை மக்களுக்கு நம்ம உடைகளையும் உணவுகளையும் பொருட்களையும் தானமாக வழங்குவதன் மூலம் மிகப்பெரிய நன்மைகளும் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகாலய அமாவாசையில் மிகவும் சிறப்பு வாய்ந்த சோடசக்கலை திருமூர்த்தி வழிபாடு மிகவும் விசேஷமானது.
சரியாக இந்த சோடசக்கலை நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று முப்பத்தி நாலுலேருந்து ஒன்று முப்பத்தி நாலு வரைக்கும் இந்த சோடசக்கலை இருக்குது. இந்த நேரத்தில் திருமூர்த்தி கடவுளை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம என்ன கேட்குறோமோ அது அப்படியே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் திருமணம், குழந்தை பாக்கியம், உத்தியோகம், சொந்த வீடு, கடன் அடைக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், இது போல் பல்வேறு விதமான வேண்டுதல்கள் இருக்கும். இந்த வேண்டுதலை இந்த சோடசக்கலை நேரத்தன்று திருமூர்த்தி பகவானிடம் நாம் பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே நம்ம tharpanam செய்வோம். உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள் இருக்கக்கூடிய குளங்களுக்கோ அல்லது ஆறு அல்லது கடல் இது போல் நீர்நிலை இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் tharpanam செய்வது மிகவும் மிகவும் நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுது. பொதுவாகவே அமாவாசைக்கு நம்ம ஏன் முன்னோர் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்ம செய்கின்ற இந்த வழிபாடு ஆக சிறந்த வழிபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் இந்த பூமியில் பிறப்பதற்கு காரணமாக இருந்த தாய் தந்தை, அவங்க பிறப்பதற்கு காரணமாக இருந்த அவங்களுடைய தாய் தந்தை, இது போல் ஒவ்வொருவருடைய தாய் தந்தைக்கும் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நாள் இந்த அமாவாசை நாள். அவர்களுக்கு நம்ம நன்றி செலுத்துவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு ஆசி கிடைக்கும். நம்ம செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயல்களில் எந்தவித தடையும் இல்லாமல் முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனம் ஆரோக்கியமாக இருக்கும், வாழ்க்கை நல்ல உயர்வும் முன்னேற்றமும் ஏற்படும். இதுபோல பல்வேறு வகையான நன்மைகள் நமக்கு தரக்கூடிய ஒரு விஷயம் இந்த அமாவாசையில் நம்முடைய முன்னோர்கள் அனைவருக்கும் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு செயல் நமக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் தாய் தந்தையர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒருவேளை உங்களுடைய தாய் தந்தையர் இல்லை, உங்கள் கணவர் இல்லை, உங்கள் தாத்தா பாட்டி இல்லை அப்படின்னா அவங்கள மனதார நினைத்து இந்த அமாவாசைக்கு நீங்கள் tharpanam விட்டாலும் சரி, பூஜை அறையில் படையல் போட்டு வழிபாடு செய்தாலும் சரி, காலையில் சூரியன் உதித்த பிறகு எள்ளும் தண்ணியும் இறைத்தாலும் சரி, அற்புதமான பலனும் உங்கள் வாழ்க்கையில் அவர்களுடைய ஆசீர்வாதமும் அமோகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமாவாசையின் போது பூஜையில் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அகல் விளக்கில் எள்ளெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு உங்களுடைய முன்னோர்கள் நினைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மிகவும் விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே முன்னோர்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே செய்யலாம். ஆனால் இந்த எள்ளும் தண்ணியும் இறைக்கணும் அப்படின்னா பெண்கள் மட்டும் செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. மற்றபடி இந்த அமாவாசைக்கு தேவையான படையல், உணவு, நெய்வேத்தியம் தயாரிப்பது, அமாவாசைக்கு தேவையான விரதம் இருப்பது, அமாவாசை வழிபாடு செய்வது, இது அனைவருமே செய்யலாம். எள்ளும் தண்ணியும் இறைப்பது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்யக்கூடாது. பெண்கள் தவிர்த்து ஆண்கள் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணியும் இறைக்கலாம். அதன் மூலம் அவருடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். இந்த அமாவாசையில் பொதுவாகவே அமாவாசையில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவரம் பண்ணக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆயுதங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாக இருப்பது மட்டுமல்லாமல் நமக்கு ஏதாவது காயம் ஏற்பட்டு ரத்தம் வந்துச்சுன்னா இதனால் மனஸ்தாபம் ஏற்படும், மனம் சங்கடப்படும் என்பதற்காகவே அமாவாசை அன்று இது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்காகவே சவரம் பண்ணக்கூடிய கடைகள் அமாவாசை அன்று விடுமுறை விட்டிருப்பாங்க.
மேலும் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. கோலம் என்பது ஒரு விதமான சக்கரம். இது வந்து தெய்வீக அம்சம் கொண்டது. நம்முடைய முன்னோர்கள் வீட்டுக்கு வரும்போது இந்த தெய்வீக அம்சம் அவங்களை தடுத்துவிடும் என்பதற்காகவே கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில கோலம் போடாமல் எப்படி இருக்கிறது அப்படின்னு மண்ணின் நிறமான செம்மண்ணில் கோலம் போடுவாங்க. அது கூட தவறு கிடையாதுங்க. ஆனால் கோலம் போடாமல் இருப்பது முன்னோர்களை வீட்டுக்குள் வர வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுது. மேலும் இந்த அமாவாசை அன்று திருமணமான தம்பதிகள் இருந்தாங்க அப்படின்னா அமாவாசைக்கு முன்பும் அமாவாசைக்கு பின்பும் அமாவாசை நாளன்றும் தப்பி தவறி கூட உடலுறவு செய்யாமல் இருக்க வேண்டும், எந்தவித தீட்டும் செய்யாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்கிறாங்க. அந்த நாட்களில் நம்முடைய முன்னோர்கள் நம்மை வீட்டிற்கு வந்து நம்மை அருளும் ஆசி வழங்கக்கூடிய ஒரு நாளாக கருதப்படுது. அவர்கள் நமக்கு வீட்டுக்கு வருவாங்களாம். அந்த நேரத்தில் நம்ம தவறான விஷயங்கள் செய்வது மிகப்பெரிய தோஷமாகவும் பாவமாகவும் கருதப்படுது. மேலும் அமாவாசை நாளன்று நீங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்யாமல் இருப்பது நல்லது. ஏன்னா மீண்டும் வீட்டுக்கு வந்து நீங்கள் அமாவாசை வழிபாடு செய்யணும். நீங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்கிறீங்க அப்படின்னா வீட்டுக்கு வருவது தாமதம் ஆகிடுமோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தலை விரித்து கோலமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த விசேஷம் நிறைந்த மகாளய அமாவாசை அன்று உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் நினைத்து வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல ஒரு ஆசி கிடைக்கும். அவங்க இறக்கும்போது ஏதாவது கோபத்துடையோ ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இறந்தால் கூட அதுக்கப்புறம் நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய கோபம் குறைந்து அவங்களுடைய அருளும் ஆசையும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த video பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil technology channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.